பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் என்றும் அறியப்படுகிறார். இவர் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய நிலப்பரப்பை ஆண்ட மன்னராவார். 1996ஆம் ஆண்டு தமிழக அரசின் சார்பில் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவால் திருச்சி நகரில் இவரது சிலை நிறுவப்பட்டது. பிறகு 2002ஆம் ஆண்டிலிருந்து இவரது பிறந்தநாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இன்று மன்னர் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் 1349 பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி ஒத்தக்கடையில் உள்ள அவரது உருவச்சிலைக்கு வண்ண விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பெரும்பிடுகு முத்தரையர் உருவச்சிலைக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், வீரமுத்தரையர் சங்கத்தின் செல்வகுமார் மற்றும் கட்சியினர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஓ பன்னீர்செல்வம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டரணி உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக பெரும்பிடுகு முத்தரையர் பிறந்த நாளை முன்னிட்டு புகழ் அஞ்சலியை செலுத்தியுள்ளோம். மன்னர்கள் அவர் வழி வந்தவர்கள் எப்படி நடக்க வேண்டும், மக்கள் நலம் நாடுகின்றவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என தமிழகத்தில் எடுத்துக்காட்டாக எப்படி விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அவரது வழியை பின்பற்றினால் தமிழகம் பெரும் பரிணாம வளர்ச்சி பெறும் என தெரிவித்தார்.
1349வது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்நிலை உரிமை மீட்பு குழுவின் சார்பாக பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அவருக்குரிய மரியாதையை, புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பேரரசர் எந்த நிலையில் நின்று தர்மத்தின் வழியாகவும் நீதி பரிபாலன வழியாகவும் ஆட்சி நடைமுறையை கையாண்ட விதம் அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசர்கள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் இவைகளெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக பெருமுடி ஐயா அவர்கள் விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றினை நாம் உற்று நோக்கினால் அவருடைய வழியில் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலமும் அந்த வழியை பின்பற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை தமிழகம் பெறும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகம் உள்ளளவும் அவருடைய புகழஞ்சி நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த நேரத்தில் அரசியல் வேண்டாம், இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம். ரைட். இந்த நேரம் இந்த இது சரி இருக்காது, அதனால தான் வேற ஒன்றும்.
சரி, வரேன்.